என் நெஞ்சம் நிறைந்த நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறீங்களோ உங்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan. இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் தை மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்கு 6ஆம் இடம் Kanni, அதுலதான் ஹஸ்த நட்சத்திரம் இருக்கு. சில பேருக்கு இன்னைக்கு புதுசா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த வேலை வாய்ப்புல பிரச்சனை இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு என்ன பண்ணணும், திருக்கோயிலுக்கு சென்றாலும், திருக்கோயிலுக்கு சென்றால் அங்கு இருக்கக்கூடிய அம்பாளுடைய கைகளை பார்த்து வழிபடணும். ஹஸ்தமுத்திரை தாங்கி அம்பாள் இருக்கக்கூடிய கோயில்களில் சென்று வழிபாடு செய்யணும். அம்பாளுடைய கரங்களை பார்த்து இன்னைக்கு வழிபட்டால் பெரிய வெற்றி கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ் கொஞ்சம் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏதாவது உடம்பு தொந்தரவு இருந்துன்னு இருக்கும். வியாபாரிகளுக்கு ஒரு கடன் எதிர்பார்த்துக்கிறீங்க, அந்த கடன் கிடைக்கும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப நல்ல சந்தோஷம் இருக்கும். 5ஆம் இடத்துல சந்திரன். முயற்சிக்கிற காரியமெல்லாம் இன்னைக்கு வெற்றி. மகிழ்ச்சியான பயணங்கள் இருக்கும். நல்ல விஷயங்களை கலந்துக்கிடுவீங்க. புதிய வீடுமனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். சகோதர உறவுகள் பக்கபலமா இருப்பாங்க. வியாபாரம் லாபகரமா இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாள்ல 4ஆம் இடத்துல சந்திரன் போறார். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஞாபக ஆற்றல் வரும். நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஆனால் பாடம் மனசுலேயே பதியலை அப்படின்னா அவர்களுக்கு என்ன செய்யணும் நம்ம அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாட்டை சொல்லித்தரணும். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை போடணும். ரெண்டு வரியில ஸ்லோகம் இருக்கு பாருங்க, ஹயக்ரீவர் ஸ்லோகம், அதை சொல்லணும். சொன்னால் கல்வி அறிவு நல்ல வரும், வித்யா பிராப்தி ஏற்படும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கல்வி ஞானம் பெருகும். நீங்க புதிய வீடுமனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு, குடும்பத்தில் நிம்மதி உண்டு.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பரபரப்பாகவே இன்னைக்கு செயல்படுவீங்க. இந்த காரியத்தை இத்தனை மணிக்கு முடிக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய சிந்தனையை சுழன்று கொண்டே இருக்கும். இன்னைக்கு முயற்சிக்கிற காரியமெல்லாம் இன்னைக்கு வெற்றி உண்டு. ராசிக்கு அதிபதி மூணாம் இடத்துல இருக்காருன்னா முயற்சிக்கிற காரியமெல்லாம் வெற்றி தான். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். திருமண விஷயம் கைகூடும். பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் செக்டாரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் இழந்த ஒன்றை மீண்டும் பெறுவீர்கள். பொதுவாக பலர் கேட்குறா, நான் சார் என்னுடைய பொருளை நான் இழந்துட்டேன், வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிட்டேன், எனக்கு இந்த இழப்பு நிவர்த்தி ஆகணும், நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அரைக்காசு அம்மனை வழிபடணும். அரைக்காசு அம்மனை வழிபட்டால் இழந்ததை மீண்டும் பெறலாம். அது புரிஞ்சுக்கணும். இந்த நாள் இரண்டாம் இடத்துல சந்திரன், நல்ல தனப்பிராப்தி வரும். மனசுல சந்தோஷமா இருக்கும். இந்த கவிஞர்கள் எழுத்தாளர்களுக்கு நீ நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கற்பனை சக்தி இன்னைக்கு அதிகமா இருக்கும். எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடிய போவதனால் இது நல்ல நாள். Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு நேற்றைய தினமே உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன், விளக்கேற்றுவதுடைய மகிமையை சொன்னேன் நேற்றைக்கு உங்களுக்கு. பல பேர் கேட்கிறார்கள் உடனே, சார் விளக்கேற்ற சொன்னேன் எல்லாம் சரி, மன அமைதியை கிடைக்கணும்னா என்ன விளக்கேற்றுவது அப்படின்னு கேட்கிறேன். சிலருடைய கேள்வி எப்படி இருக்கு, சில இடங்களில் மண் அகல் விளக்கு ஏற்ற சொல்றீங்க, சில இடத்துல வெண்கல விளக்கு ஏற்றுக்கோங்கிறீர்கள், வெள்ளி விளக்கு ஏற்ற சொல்றீங்க, குத்து விளக்கு ஏற்ற சொல்றீங்க, என்ன வித்தியாசம் கேட்குறீங்க. மன நிம்மதி வேண்டுமானால் மண் அகல் விளக்கு ஏற்றணும். இதைத்தான் புரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பத்தில் மன அமைதி இல்லை, மண் விளக்கு ஏற்றி அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். ஹெல்த்தில் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் மண் அகல் விளக்கு ஏற்றி வழிபடணும். ஆனால் செல்வ செழிப்பு வேணும் கேட்குறவா குத்து விளக்கு ஏற்றி வழிபடணும். அதுதான் முக்கியம். செல்வ செழிப்பு வேணும்னா குத்து விளக்கு ஏற்றி வழிபட்டால் செல்வ செழிப்பு வரும். இந்த Kanni ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் தேடி வரும். ஒரு பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும், சுபகாரியங்கள் கூடி வரும். அலுவலகத்தில் மூத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்கள் எல்லா காரியங்களிலும் வெற்றி. சிலருக்கு ஆபீஸ்ல டிரான்ஸ்பர் இப்போ அமையும். இடமாற்றம், வெளியூர் பயணங்கள் பலருக்கு கூடி வரும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார உயர்வு இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த முதல் திருமணம் பாதிக்கப்பட்ட பலருக்கு இன்னைக்கு இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட செய்திகள் வரும். அது மாதிரி வெளிநாட்டில் வேலையில் பாதிப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வேலை ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஆஃபீஸில் உயரதிகாரியோட பிரச்சனை, அதனால் ப்ரமோஷன் பாதிப்பாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்.
நல்ல நல்ல செய்திகள் வரும். அப்பா வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தன வருமானம் பெருகும், மன தைரியம் பெருகும். முயற்சிக்கிற காரியமெல்லாம் இன்னைக்கு வெற்றி அடையும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இன்னைக்கு பிஸ்னஸ்ல பெரிய லாபம் காத்திருக்கு. தடைப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு நிவர்த்தியாக போகிறது. நல்ல பணவரவு வரப்போகுது. உங்க பிள்ளைகளுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. நிறைந்த நன்மைகள் இருக்கு. இந்த ஃபாரின் போறதுல தடைகள் இருந்தால் என்ன பண்ணணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும், அனுமன் சாலீசா படிக்கணும். அப்படின்னா வெளிநாடு போக முடியும். நமக்கு தெரிஞ்ச ஸ்ரீலங்காவுக்கு பறந்தவர் ஆஞ்சநேயர் இல்லையா? அதனால ஆஞ்சநேயர் கடல் கடந்து பறந்தவர் அவர் தானே. அதனால அவரை வழிபட்டால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உருவாகும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நாட்களில் நீங்க எதிர்பார்க்கிற எல்லா காரியமும் வெற்றியடை. வெளிநாடு வாய்ப்பு கைகூடும். ஃபாரினுக்கே போக முடியல, தடையா இருக்குன்னா தடை நிவர்த்தியாகும். அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தியாகும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் தலைமைக்கு நெருக்கமாக மாறுவீர்கள். அலுவலகங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு உயரதிகாரிகளுக்கு நெருக்கமாக மாறுவீர்கள். அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பிஸ்னஸில் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் லாபகரமாக அமையும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்குங்க பகலில் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க பாருங்க. அது இன்னைக்கு தான். ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரை பற்றியும் புரளி பேசிடாதீங்க. ஆஃபீஸில் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசாதீங்க. ஹெல்த்தில் சில ப்ராப்ளம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அசால்ட்டாக இருக்கீங்க. ஹெல்த் ப்ராப்ளத்தை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சிலருக்கு வேலையில் சில தொந்தரவுகள் இன்னைக்கு இருக்கலாம். அம்மாவுடைய உடல் நலத்தில் மனநலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இந்த நாள் பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகள் வரும். நல்ல தன வரவு வரும். திடீர் அதிர்ஷ்டங்களும் சிலருக்கு வரும். meenarasi என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வருமானு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்போ கூடி வரும். அதே மாதிரி காதலில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு நீங்கள் காதலில் தடை, கல்யாணத்தில் தடை இருந்தால் காதல் வெற்றி பெற்று கல்யாணமாக அது அமையும். சிவபெருமான் வழிபாடு எல்லா நன்மையும் தரும். குழந்தை பாக்கியம் கைகூடும். தோள்பட்டையில் வலி வரலாம், அடிபடலாம், கவனமாக இருங்க. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan.